என் பேர் கமலா.
கமலா, எங்க இருந்து வரீங்க?
ஆவடியிலேருந்து வரேன்.
ஆவடியிலிருந்து வரீங்க. நாணய வழிபாடு அம்பாள் வந்து எத்தனை நாள் வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
3 நாளில் நடந்தது.
3 நாள்ல நடத்தி கொடுத்தாங்க. என்ன நடத்தி கொடுத்தாங்கம்மா?
எனக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தது.
வேலை வாய்ப்பு இல்லை, சரி,
வேலை வந்துட்டே இருக்குது. கடன் தொல்லை கொஞ்சம் தீர்ந்தது.
சரி, கடை தொல்லை தீர்ந்திருக்கு, வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க. தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல மிகப்பெரிய அதிசயம் எல்லாம் எப்படி நடக்குது தெரியுமா? நம்பிக்கையோட வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு அதிசயம் நிகழுது. அதுவும் ஒரு மணி நேரத்துல கூட அதிசயம் நிகழுது. ஆனா வரக்கூடிய தங்க பிள்ளைகள் பச்சை துணியில உருவா காயினை முடி போட்டு கொண்டு வாங்க. அதே போல பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கோவில் டைமிங் வந்து காலையில 9 to 12, சாயந்தரம் 6 to 8. நம்மளுடைய கோவிலுடைய இருப்பிடம் எங்க இருக்கு தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம் படாலம் கூடுரோடு வையாவூர்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு மேலும் எதனா ஒரு டீட்டெயில் வேணும் அப்படின்னா தாராளமா வாட்ஸ்அப்ல இந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு லொகேஷனும் வரும். ஆனா நம்பிக்கையோட வரணும், பச்சை நிற ஆடையை அணிஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா 12 நாட்கள் இல்ல, ஒரு மணி நேரத்துல கூட வெற்றி கிடைக்குது. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப.